பேரன்பு கொண்ட பெரியோர்களே, என் பெற்ற தாய்மார்களே, அன்பு உள்ளம் கொண்ட சகோதர சகோதரிகளே, மாணவ மணிகளே, மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகளே, ரசிக பெருமக்களே, பொதுமக்களே, உங்கள் அனைவரையும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக வருக வருகவென்று வரவேற்கின்றேன். இந்த நாடக கலையை வளர்த்த தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகள், சூடியூர் கனகசபாபதி அவர்கள், நமச்சிவாயபுரம் NS Varadarasan ஐயா அவர்களின் பாதம் தொட்டு வணங்கி, சிவகங்கை மாவட்டம் தஞ்சாக்கூர் MK Muthusamy ராஜநடிகரின் மகனாகிய சமயக்கருப்பு ஆகிய நான் மாமன்னர் ஹரிச்சந்திரன் பாத்திரம் தாங்கி உங்கள் அன்பையும் ஆசையும் பெற உங்கள் முன்னால் வருகிறேன். நன்றி, வணக்கம்.
தெய்வமே, தெய்வமே.
ஆ.
தெய்வமே, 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 சிவமே, சிவமே, தெய்வமே, தெய்வமே, தெய்வமே.
துய்யகோர் முனிவருக்கு தொல்புவி அரசு தந்தேன். கைப்பொருள் தனை இழந்து காதலி மகனை விட்டேன். கைப்பொருள் தனை இழந்தேன். காதலி மகனை விட்டேன், விட்டேன், விட்டேன். நான், நான், ஆ.
முனிவருக்கு நான் தொழுவது அரசு வந்தேன், கைப்பொருள் இழந்தேன், காரிகை மகனை விட்டேன், நான் கைப்பொருள் தனை இழந்தேன், காரிகை மகனை விட்டேன். தெய்வமே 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 தெய்வமே.
ஆண்டவா, ஒரு பொய்யுரைக்கு அஞ்சி என்னை நாட்டை இழக்க வைத்தாய், மனைவியையும் மகனையும் விலை கூறி விற்க வைத்து என்னை இந்த நிலைமையிலே கொண்டு வந்து நிறுத்திவிட்டாயே இறைவா. பொய்யது உரைக்கஞ்சி பொய்யது உரைக்கஞ்சி பாவி நான் புவிதனிலடிமையானேன்.
பொய்யது உரைக்கஞ்சி நான் சிறு பொய்யது உரைக்கஞ்சி பாவி நான் அடிமையானே அடிமையானே.
வையகமெல்லாம் காத்தனான், இந்த வையகமெல்லாம் காத்த மன்னன் நான் மயானத்தை காக்க போறேன். வையகம் காத்த நான் காசி மயானம் காக்க புறப்பட்டேன். தெய்வமே தெய்வமே சிவமே தெய்வமே.
வையகமெல்லாம் காத்த பாவி நான், இந்த வையகமெல்லாம் காத்த பாவி நான் காசி மயானம் காக்க புறப்பட்டேன். தெய்வமே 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 ஆ ஆ, தெய்வமே தெய்வமே.
கொசிக மகாமுனிவன் கொடுமையினான் சிவமே.
கொடுமையினான் சிவமே.
கொசிக மகாமுனிவன் கொசிக மகாமுனிவன் கொடுமையினான் சிவமே. கோசலை நாட்டிழந்தேன் கோசலை நாட்டிழந்தேன் குடிபடையை இழந்தேன் இழந்தேன் பாவி நான் இழந்தேன். கொசிக மகாமுனிவன் கொடுமையினான் சிவமே.
கோசலை நாடிழந்தேன், கோசலை நாடிழந்தேன், குடிபடியை இழந்தேன், இழந்தேன், பாவி நான் இழந்தேன். முனிவன் கொடுமையினால் தெய்வமே, தெய்வமே.
கோசலை நாடிழந்தேன், கோசலை நாடிழந்தேன், குடிபடையை இழந்தேன், இழந்தேன், பாவி நான் இழந்தேன்.
கோசலை நாடிழந்தேன், கோசலை நாடிழந்தேன், குடிபடையை இழந்தேன், இழந்தேன், பாவி நான் இழந்தேன்.
55 தேசத்துள்ள அரசவையை இழந்தேன்,
52 தேசத்துள்ள அரசவையை இழந்தேன்,
55 தேசத்துள்ள அரசவையை இழந்தேன். ஆலோசனைகள் மிக்க, ஆலோசனைகள் மிக்க அமைச்சரை நான் பிரிந்தேன், பிரிந்தேன், பாவி நான் பிரிந்தேன்.
ஆலோசனையில் மிக்க, ஆலோசனையில் மிக்க அமைச்சரை நான் பிரிந்தேன், பிரிந்தேன், பாவி நான் பிரிந்தேன்.
தேவாலயம் இழந்தேன், சீர்குடி படை இழந்தேன்,
தேவாலயம் இழந்தேன், திருகுடி படை இழந்தேன்,
தேவாலயம் இழந்தேன், சீர்குடி படை இழந்தேன். செங்கோல் செலுத்தும் எந்தன், செங்கோல் செலுத்தும் எந்தன் சிம்மாசனம் இழந்தேன், இழந்தேன், பாவி நான் இழந்தேன்.
செங்கோல் செலுத்தும்
முனிவன் கொடுமையினால்.
தெய்வமே, என் தெய்வமே.
ஆண்டவா, யாருக்கு என்ன குறை செய்தேன்? யார் குடியை கெடுத்து வாழ்ந்தேன்? இந்த மண்ணுலகில் உன் அருள் பெற்ற அனைவரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்பதற்காக அல்லும் பகலும் அனிதினமும் உன் திருப்படியை பணிந்திருந்தேனே இறைவா, நான் என்ன குற்றம் செய்தேன்? இல்லை என்று வந்தவர்களுக்கு அள்ளி கொடுத்தது குற்றமா? நீதி தவறாது 56 தேசத்தையும் நெறிமுறையோடு ஆட்சி புரிந்தேனே ஆண்டவா, அதுதான் நான் செய்த குற்றமா இறைவா? நாடு நகரங்களை இழந்தேன், பெண் குலத்தின் திருவிளக்கம் பத்தினியை பிரிந்தேன். பாசத்தால் மகனை பெற்றேன். நம்பிக்கையை வைத்திருந்த நண்பனை பிரிந்து நீதி தவறாத செங்கோலை இழந்து நிலை தடுமாறி நிற்கும் என் நிலைமை கண்டு உனது மனம் இறங்கவில்லையே இறைவா. கல்லாகிவிட்டாயா? உன் மனம்தான் கல்லாகிவிட்டதா? கடைக்கண் திறந்துகின்ற ஏழையின் திருமுகத்தை ஒரே ஒரு முறை பார்க்க மாட்டாயா இறைவா? ஒரே ஒரு முறை பார்க்க மாட்டாயா? பகவானே, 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 ஆ ஆ, பகவானே மௌனம் ஏனோ, பகவானே மௌனம் ஏனோ, இது யாவும் நீதிதானோ? பகவானே மௌனம் ஏன்?
இணையாளும் நீதிதானோ பகவானே மௌனம் ஏனோ?
பரிதாபம் தன்னை கண்டு கருணை இல்லாததேனோ?
பரிதாபம் தன்னை கண்டு கருணை இல்லாததேனோ?
பதமலரை நாடும் ஏழை பாறையாரில் உன் பேதை
பதமலரே நாடும் ஏழை பாரில் நான் ஒரு பேதை.
பிரியாத சேயை பிரிந்தே துயராலே வாடலானே. பிரியாத சேயை பிரிந்தே துயராலே வாடலானே. பகவானே மௌனம் ஏன்?
பகவானே மௌனம் ஏனோ? இணையாளும் நீதிதானோ பகவானே மௌனம் ஏனோ?
பார்வை உண்டாக விழியை படைத்தாய் அன்பாகத்தானே.
பார்வை உண்டாக விதியே படைத்தாய் அன்பாகத்தானே.
பறித்தாய கண்ணின் மணியை இரக்கம் இல்லாமல் நீயே.
பறித்தாய கண்ணின் மணியே இரக்கம் இல்லாமலேனோ?
பாராய உனது கண்ணால் தீராய துன்பம் தன்னை. பாராய உனது கண்ணால் தீராய துன்பம் தன்னை. பகவானே மௌனம் ஏ?
பகவானே மௌனம் ஏனோ? இணையாளும் நீதிதானோ?
பகல் காலம் கண்ட தேவா தேவா, தேவா.
பலகாலம் தந்த தேவா தேவா தேவா.
பகல் காலம் தந்த தேவா, இரவை படைத்ததேனோ?
பலகாலம் தந்த தேவா இறைவை படைத்ததேனோ?
விடியலும் மாயை செய்யும் தெரியது வாழத்தானோ? கெதியின்றி வாடும் போது உன்னையன்றி தஞ்சம் ஏது? கெதியின்றி வாடும் போது உன்னையன்றி தஞ்சம் ஏது? பகவானே மௌனம் ஏ?
இணையாளும் நீதிதானோ பகவானே மௌனம் ஏனோ?
கடல் மீதில் ஆடு மலையில் படகை தள்ளாடச் செய்தாய்.
கடல் மீது ஆடும் அலையில் படகை தள்ளாடு செய்தாய்.
அலையாத சூறை காற்று உடையாமல் பாதுகாப்பாய்.
மலையாள சூறை காற்றில் உடையாமல் பாதுகாப்பாய்.
கரை காணும் வேலை தன்னிலே திசை மாறச் செய்யலாமோ? கரை காணும் வேலை தன்னிலே திசை மாறச் செய்யலாமோ? பகவானே மௌனம் ஏனோ? இது யாவும் நீதிதானோ? பகவானே மௌனம் ஏனோ? பகவானே மௌனம் ஏனோ? பகவானே, பகவான். அயோத்தி மாநகரத்திலே என்னுடைய மகன் தேவதாசனுக்கு பிறந்த நாள் விழா. 55 தேசத்தரசரும் சுற்றி அமர்ந்திருக்க, அவ்வப்போது ஆலோசனை சொல்ல அமைச்சர்கள் அதிகரிக்க, ரத்தின சிம்மாசனத்தில் அமர்ந்து தேச விசாரணை செய்து கொண்டிருந்தேன் ஒரு நாள். அப்பொழுது தவத்தில் சென்ற விஸ்வாமித்திர முனிவர் என் குலமண்டபத்திற்கு வந்திருப்பதாக காவலர் மூலம் அறிந்தேன். உடனே அன்னவரை எதிர்கொண்டு அழைத்து வந்து ஆசனத்தில் அமர்த்தினேன். சுவாமி, தாங்கள் என்னை நாடி வந்த காரணம் யாது சுவாமி என்றேன். ஹரிச்சந்திரா, உனக்காகவும் உன் நாட்டின் நலனுக்காகவும் யாகம் செய்ய போகிறேன். அதற்கு கொஞ்சம் திரவியம் வேண்டும். அதை உன்னிடத்தில் பெற்றுப் போக வந்தேன் என்று தெரிவித்தார். நாட்டு மக்களுடைய நலனை கருதிய நான் எவ்வளவு வேண்டுமோ கேளுங்கள், தருகிறேன் என்றேன். கேட்டார் மணிவர். மட்ட பாறை என்பது மதகரிகை நிறுத்தி அதன் மீது ஆங்கார உடன் அமரச் செய்து அவன் கையிலே வெள்ளி கவன் கொடுத்து அதில் மாணிக்க கல் வைத்து சுழற்றி எறிந்தார்.
அந்த மாணிக்க கல்லானது மேலே சென்று கீழே வந்து விழுந்து எழுந்தூரம் திரவியம் தர வேண்டும் என்று தெரிவித்தார். அவர் கேட்டபடி நான் திரவியத்தை கொடுத்தேன். ஹரிச்சந்திரா, நான் வசிப்பது ஆரண்யம். இத்திரவியத்தை அங்கு நான் வைத்துக் கொள்ள முடியாது. யாகத்திற்கு முகூர்த்த நாள் முடிவு செய்த பிறகு வந்து எடுத்துச் செல்கிறேன். அதுவரையில் உன்னிடத்தில் இருக்கட்டும் என்றார். சுவாமி, தங்களை போன்ற மகான்களுக்கு கொடுத்த பொருளை மீண்டும் நான் வைத்துக் கொண்டால் நன்னிலை வாயில் நகரற்று போவதாக சுருதிகள் கூறுகிறபடியால் இப்பொருளை நான் வைத்துக் கொள்ள அருகதை இல்லை. தயவு செய்து தாங்கள் எடுத்துச் செல்லுங்கள் என்றேன். கவலை வேண்டாம், உன்னுடைய கணையாளி மோதிரத்தில் என்னுடைய ருத்ராட்ச மாலையை அடையாளமாக வைத்தால் தோஷமில்லை, அதன்படி செய்யலாம் என்று செய்துவிட்டு முனிவர் சென்ற சிறிது நேரத்தில் ஆசார வாசலிலே குடிமக்களின் அபயக்குரல் சென்று பார்த்தேன். குடிசனங்களே, உங்களுக்கெல்லாம் என்ன நேர்ந்தது? நான் என்ன குறை வைத்திருக்கிறேன்? எதற்காக அழுது புலம்புகிறீர்கள் என்று. மன்னா, நாங்கள் இட்ட பயிர்களை எல்லாம் கொடிய மிருகங்கள் வந்து அழித்து விட்டது. மன்னா, மன்னா, மன்னா. எனது மனம் வேதனை அடைந்தது. குடிமக்களுக்கு ஆறுதல் கூறி அனுப்பினேன். வேட்டைக்கு புறப்பட்டேன். கொடிய விலங்கினங்களை கொன்றேன். வேட்டையாடிய கலக்கத்தால் திருக்குள கரையோரம் ஆலமரத்தின் அடியில் எனது பத்தினி சந்திரமதியின் மடியில் சிறிது நித்திரையில் இருந்தேன். அங்கே அடாத கனவு ஒன்று கண்டு திடுக்கிட்டு எழுந்து பார்த்தேன். இரண்டு நடன மாதர்கள் என் முன் வந்து நின்றார்கள். மாதர்கள், நீங்கள் யார்? உங்கள் ஊர் பேர் என்ன? என்னை நாடி வந்த காரணம் என்னவென்று கேட்டேன். மன்னா, நாங்கள் வசிப்பது இமயகிரி சாரம். என் பெயர் சரசவல்லி, இவள் பெயர் காமவல்லி. எங்களுக்கு பரதமும் சங்கீதமும் தெரியும். அதை தங்கள் சமூகத்தில் நடித்தும் படித்தும் காட்டி தக்க சன்மானம் பெற்று போக வந்தோம் என்று தெரிவித்தார்கள். எங்கு நடியுங்கள் படியுங்கள் என்று நடித்தார்கள், படித்தார்கள். கண்ணுற்றேன், சந்தோஷமுற்றேன். வேண்டிய சன்மானத்தை கொடுத்தேன். பெற்றுக்கொள்ள மறுத்து என் திருமுடிக்கு எழுதக்கூடிய பூச்சக்கர குடையையும் எனது வெற்றி மாலையையும் பரிசாக கேட்டார்கள். கொடுக்கக்கூடிய பொருளாக இருந்தால் தயங்காமல் கொடுத்து விடுவேன். இதை விடுத்து பொன் பொருள் எவ்வளவு வேண்டுமோ கேளுங்கள், தருகிறேன் என்றேன். அப்படி என்றால் பொன் பொருள் எங்களுக்கு தேவையில்லை, எங்கள் இருவரையும் நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். பெண்களே, நான் தந்தாரம் என்று பிரதாரம் சிக்காதவன், தயவு செய்து இந்த இடத்தை விட்டு போய்விடுங்கள் என்று எவ்வளவோ அறிவுரைகளை எடுத்து கூறினேன். கேட்கவில்லை. காவலர்களை அழைத்து அடித்து துரத்தினேன். மாதர்கள் சிறிது நேரத்தில் விஸ்வாமித்திர முனிவர் கடும் வந்தார். என் திருமுடியை காலால் எட்டி உதைத்து மணிமுடி மண்ணிலே சாய்ந்து விட்டது என்று கூட நான் கவலைப்படவில்லை. அதற்கு மாறாக எனது நெஞ்சம் இந்த திருமுடியிலே பதித்திருக்கின்ற நவரத்ன கற்கள் முனிவரின் பாதத்தை புண்படுத்தியதோ என்று பாதத்தை தொட்டேன். சண்டா, நான் அனுப்பிய மாதர்களை நீ ஏன் அடித்து துரத்தினாய்? என் கோபம் தீர வேண்டும் என்றால் அந்த மாதர்கள் இருவரையும் நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றார். சுவாமி, அனைத்தும் உணர்ந்த தாங்களாய் இவ்வாறு கூறுவது, நான் திருமணம் முடித்தவன், எனக்கு ஒரு மகன் இருக்கிறான் சுவாமி. எல்லாவற்றையும் அறிந்த தாங்கள் அறியாதது போல் பேசுகிறீர்களே, வேண்டாம். அதற்கு மாறாக கண்ணை வேட்டியிலும் ஈகிவேன் காக்கின்ற,
கண்ணை வேண்டின எங்குவேன் காக்கின்ற
வேட்டியிலும் ஈகிவேன் காக்கின்ற அண்ணன் வேகிலும் வாகுடன் ஈகிவேன் பண்ணை வேண்டிய செங்கற்பனை குல,
அன்னை வேண்டிய செங்க புனைக்குல
பண்ணை வேண்டிய செங்கற்புலை குல பெண்ணை வேண்டின பீடுயர் மாதவா மாதவா மாதவா. கண்ணை வென்றும் தருவேன், காக்கின்றது மண்ணை கேட்டாலும் தருவேன், ஒரு பொழுதும் அந்த மாதர்களை அடைய மாட்டேன் என்று ஒரு வார்த்தை சொன்னேன். ஹரிச்சந்திரா, உன் கண்கள் எனக்கு நீ கூறியபடி 56 தேசத்தை எனக்கு தாரை வார்த்து கொடு என்றார். ஒரு வார்த்தை உபமானத்திற்காக சொன்னேன். இல்லை என்று சொன்னால் சொல் தவறியதாக போய்விடுமோ என்று கருதிய நான் அன்பு மனைவி தாராவதியை கிண்டியிலே ஜலம் கொண்டு வரச் செய் முனிவருக்கு அபயமாக 56 தேசத்தையும் தாரை வார்த்து கொடு. சற்று நேரம் கழித்தவே, ஹரிச்சந்திரா, நீ யாகத்திற்கு கொடுத்த அல்லவா திரவியம், அதை இப்பொழுது கொடு என்றார். சுவாமி, அந்த திரவியம் அரண்மனையிலே களஞ்சியத்தில் போட்டு பூட்டியவாறு இருக்கிறது, எடுத்துக் கொள்ளுங்கள் என்று. நீ நாடு நகரங்களை தாரை பார்க்கும் பொழுது பொருள் நீங்களாக தாரை பார்க்கவில்லையே, இல்லை என்று சொல்லிவிடு போய்விடுகிறேன் என்றார். இல்லை என்று சொல்ல மாட்டான் இந்த ஹரிச்சந்திரன். எனக்கு ஏதாவது ஒரு தவணை கொடுங்கள், தவணைக்குள் தங்களுக்கு சேர வேண்டிய திரவியத்தை நான் கொடுத்து விடுகிறேன் என்றேன். ராஜகடு 48 நாட்கள் தவணை தருகிறேன். யாகத்திற்கு சேர வேண்டிய திரவியத்தை நட்சத்திரங்களை உடனடி வைக்கிறேன், அவரிடத்தில் கொடுத்துவிடு என்றார். நான் சம்மதித்து இந்த நாட்டை விட்டு போவதற்காக ஒரு அடி எடுத்து வைத்தேன். ஹரிச்சந்திரா, சுவாமி, நாடு நகரங்களை கொடுத்து விட்டேன், பொன்பொருள் தருவதாக தங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன். மீண்டும் நான் என்ன கொடுக்க வேண்டும் சொல்லுங்கள். உன்னை இந்த ராஜமுடியிலிருந்து நாட்டை விட்டு போக நான் சம்மதிக்க மாட்டேன். நான் கொடுக்கும் காவி வஸ்திரத்தை அணிந்துதான் நீ செல்ல வேண்டும் என்றார். நாடு நகரம் எனது உயிரினும் மேலான குடிமக்களை எல்லாம் நான் பிரிந்து செல்லப் போகிறேன். எனக்கு இந்த ராஜமுடியா பெரிது, தாராளமாக கொடுங்கள் என்று கூறிய நான் கண்டவசிரம் இழந்தேன், கவி வசிரம் அணிந்தேன்.
கண்டவத்திரோ இழந்தேன், கவிவத்திரோ முனைந்தேன்.
வசிரம் இழந்தேன், காவி வசிரம் அணிந்தேன், காளி கொடுத்த தேரும் காளி கொடுத்த தேரும் வாழும் வில்லும் இழந்தேன் இழந்தேன் பாவி நான் இழந்தேன்.
காளி கொடுத்த தேரும் வாழும் வில்லும் இழந்தே இழந்தே பாவினான் இழந்தே.
கௌசிக மகாமுனிவன் கொடுமையினால் கெண்டை வஸ்திரம் இழந்து காவி வஸ்திரம் அணிந்த நான் அன்பு மகனை ஒரு கரத்திலே பிடித்தேன். உயிரோடு உயிராகி உறவாடி ஒட்டி வாழ்ந்த மனைவியை மற்றொரு கரத்திலே பிடித்து காசி மாநகரத்தை நோக்கி நடந்து சென்றேன். எப்படி நடந்து சென்றேன் தெரியுமா? நடந்து வா மயிலே,
நடந்து வா மயிலே, நடந்து வா மயிலே,
மயிலே சந்திரமதி நங்கையந்தன் கோயிலே, நடந்து வா மயிலே மயிலே மயிலே.
நடந்து வா மயிலே, சந்திரமதி நடந்து குயிலே, நடந்து வா மயிலே மயிலே மயிலே.
வெயில் அடிக்கிறதடி, வெயில் காணலும் வீசுதடி,
வெயில் அடிக்குதடி, வெயில் காணல வீசுதடி,
வெயில் அடிக்கிறதடி, வெயில் காணலும் வீசுதடி, வெயில் அடிக்கிறதடி, வெயில் காணலும் வீசுதடி. பச்சமலர் முகம் சோர்ந்து பாடுதே,
பதமலர் முகம் சோர்ந்து வாடுதே.
பஞ்சமலர் முகம் சோர்ந்து பாடுதே. கண்மணி லோகிதன் கண்மணி லோகிதன் பாதமும் நோகுதே.
லோகிதன்
நடந்து வா மயிலே சந்திரமதி நங்கையந்தன் குயிலே, நடந்து வா மயிலே மயிலே. பஞ்சன மெத்தையிலே தினம் கொஞ்சி மகிழ்ந்தோமடி,
பஞ்சனை மெத்தையிலே தினம் கொஞ்சி மகிழ்ந்தோமடி.
பஞ்சன மெத்தையிலே தினம் கொஞ்சி மகிழ்ந்தோமடி. பயஜயலினால் ஆண்ட நாடு கூட்டம், ஐயன் செயலினால் மாதநாடு தோட்டம் வையகம் தனிலே, வையகம் தனிலே வழிதனை பார்த்து நடந்து நடந்து வா மயிலே, சந்திரமதி நங்கை எந்தன் கோயிலே, நடந்து வா மயிலே, மயிலே, மயிலே.
தண்ணிலே.
இப்படியாக நடந்து சென்று காசி மாநகரத்தை அடைந்தேன். கடன் தீர்க்க வழியொன்றும் தோணவில்லை. என்ன செய்வேன்? மனைவி ஒரு கரத்தில் பிடித்துக் கொண்டு, மகனை ஒரு கரத்தில் பிடித்துக் கொண்டு, விலையோ விலை, விலையோ விலை, விலையோ விலை என்று.